நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ சுந்தர வடிவேல் நீண்ட இடைவேளைக்கு பிறகு நேயர்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி இப்ப பாத்தீங்கன்னா இந்த தடவை நம்ம சனிப்பெயர்ச்சி பலன்கள் இப்ப வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்ன விதமான மாற்றத்தை நடத்தப்போகுது அப்படிங்கிறத பற்றி விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் இந்த சனிப்பயிற்சி பார்த்திங்கன்னா இரண்டரை வருட காலங்கள் ஒரு ராசியில் இருப்பார் பயணம் பண்ணுவார் அப்போ இரண்டரை வருட காலங்கள் பயணம் பண்ணுறதால என்ன விதமான மாற்றங்கள் இருக்கும் அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் நகர்றதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சனிப்பயிற்சி பலன்கள் இருக்குது அதில் பாருங்கள் ஏழரை சனி காலத்தில் அது பார்த்தீங்கன்னா முதல்ல விரயச்சனி அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி அடுத்து பாருங்கள் அர்த்தாஷ்டமச்சனி அடுத்து அஷ்டமச்சனி கண்டகச்சனி அப்படின்னு பல்வேறு விதமான விஷயங்களை கொடுக்க இருக்கிறார் அதில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பாதிப்புகளை கொடுக்கிறார் என்ன விதமான பலன்களை கொடுக்கிறார் அதுலயும் பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டு எப்படி இருக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும் அடுத்து படிப்பு சார்ந்த விஷயத்தில் எந்தெந்த படிப்பு சார்ந்து இப்ப படிக்கிறவங்க எக்ஸாம் எழுதுறவங்க இவங்களுக்கெல்லாம் என்ன விதமான மந்தத்தன்மையை கொடுக்கறாரு யாருக்கெல்லாம் அதனால ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறாரு ஸ்தான பலத்தால் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அடுத்து பொருளாதாரங்க வேலை வேலை வருமானம் உழைப்பு இதெல்லாம் எப்படி இருக்கும் இந்த வருமானம் எதன் அடிப்படையில் எந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் இருக்கும் வருமானத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன வேலையில் உத்தியோகத்தில் ஏற்படுக்கக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறதை பற்றி விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம் அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக படிப்பு சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் வருமானம் சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் அடுத்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இவை அனைத்தும் சனி சம்பந்தப்பட்ட அதுவும் ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் சேர்த்து முழுமையாக நம்ம இந்த விரிவாக நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம் அந்த வகையில் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அனைத்து ராசிக்காரர்களும் விரிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ரிசவ ராசி கால இரண்டாவது ராசியான ரிசவ ராசிக்கு இப்போ என்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் இது நாள் வரையும் பத்தாம் இடத்துல இருந்தவர் பதினோராம் இடத்துல பயிற்சி ஆவறார் உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் அப்படிங்கிறவர் யோகர் யோகர் நல்ல பதிவு வச்சுக்கோங்க யோகர் தர்ம கர்மாதிபதி யோகத்தை அளிக்கக்கூடியவராக இருக்கிறாரு தர்மம் கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது பார்த்தீங்கன்னா பாக்கிய அமைப்புகளை கொடுக்கக்கூடியவரும் அவர் தான் வேலை சார்ந்த வியாபாரம் சார்ந்த தொழில் சார்ந்த வருமானத்தை கொடுக்கக்கூடியவரும் அவர் தான் தான் ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வகையில் ஏதாவது தொழில் செய்யணும் கர்மம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அதிகப்படியான முயற்சி எடுப்பாங்க அவங்களுக்கு வேலை அப்படிங்கிறத தாண்டி தொழில் செய்கிறது தான் அதிகப்படியான விருப்பங்கள் இருக்கும் எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு தொழில் சார்ந்த துறைகளில் இயங்குறதுல தான் ஒரு விருப்பமுடையவர்களாக இருக்கக்கூடியவங்க அதே நேரத்தில் எல்லாரையும் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு தன்மை உண்டு சூழ்நிலைக்கேற்ப பேசக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் உண்டு அதுல மட்டும் இயல்பாகவே ஊறிப்போன ஒரு வியாபார தந்திரம் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு உண்டு ஸோ இவங்களை பொறுத்த வகையில் இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா முழு முதற் யோகராக செயல்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சி அப்படிங்கிறது முழுமையாக நல்லதொரு யோகத்தை தரப்போகுது அப்படின்னா ரிஷபராசிக்கு மட்டும்தான் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம் என்ன காரணம் அப்படின்னா பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல போய் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல போய் சனி பகவான் ஸ்தானபலம் பெறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தர்மத்தை அதாவது இதுவரை நீங்கள் செய்த நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கான பலனை கொடுக்கக்கூடிய இடத்துல போய் அமர்ந்துட்டார் அதே போல் உங்கள் வேலை தொழிலில் வரக்கூடிய லாபம் சம்பந்தப்பட்ட இடத்துல போய் அமர்ந்துட்டார் அப்போ எப்படி பார்த்தாலும் உங்களுடைய புகழ் உயர்வு கௌரவம் அந்தஸ்து இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உயரப்போகுது பதவி கிடைக்கப் போகுது பணம் பொருள் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு மாறி மாறக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருச்சு அடுத்து வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் பதவி உயர்வுடன் கூடிய ஒரு வேலை இதுவரை இருந்த நெருக்கடிகள் இல்லாத தனியாக உங்களோட முடிவெடுக்கக்கூடிய தனித்திறனோடு செயல்படுக்கக்கூடிய ஒரு நல்லது ஒரு வேலை அமைப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அதுவும் அரசு துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஒரு இரண்டாவதாக ஒரு பலம் கூடிய ஒரு மாதிரி இருக்கும் மனதிலே ஒரு தைரியம் தன்னம்பிக்கை துணிச்சல் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் தானாக பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு நிர்வாகத்திறன் இதுவரை மந்தமான சூழ்நிலை இருந்தாலும் இனி ஒரு ஒரு தெளிவான ஒரு நிர்வாகத்திறன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அடுத்து இதுவரையும் தொழிலே செய்யலை தான் செய்யணும் எனக்கு ஏற்கனவே ஒரு வேலை தெரியும் அந்த வேலையை தொழிலாக செய்யணும் அப்படிங்கிறவங்களுக்கு த ரைட் டைம் இந்த டைம்ல நீங்க தொழிலை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் ரிசவராசி அன்பர்கள் உங்களுடைய தொழிலை தொடங்கிக்கலாம் அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஒரு தொழில் இருக்குது செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அதுல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும் புது முதலீடு பண்ணி அடுத்த கட்ட விரிவாக்கம் செய்யணும் கொஞ்சம் விரிவுபடுத்தணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க உங்களுக்கு சாதகமான ஒரு நல்லது ஒரு காலகட்டம் அப்படின்னா இந்த காலகட்டமாக அடுத்து பாருங்கள் வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்க எக்ஸ்போர்ட் இந்த மாதிரி வியாபாரம் பயிருது வியாபாரத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய சிறப்படையும் எதிர்பாராத வகையில் லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஈட்டலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பு இருக்குது அதே போல் உங்களுக்கு இயல்பாகவே உங்களுடைய பிறப்புக்காக கிடைக்கக்கூடிய தர்ம பலன்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களை வந்து சேரும் நீங்கள் போய் தேடி அடைய வேண்டிய அவசியம் இல்லை வெளிநாடு போகணும் அப்படின்னா வருமானத்திற்காக வேலைக்காக தொழில் சார்ந்து வெளிநாடு போகணும்னா இந்த காலகட்டத்துக்கு தாராளமாக போங்க நல்ல வருமானம் எதிர்பார்த்தது எதிர்பார்த்தபடி நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னா இந்த காலகட்டம் தான் எண்ணியவையெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம் ஆசைப்பட்டதெல்லாம் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிறது மாதிரி இந்த காலகட்டத்தில் சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கிறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு அதனால அன்பர்கள் இந்த இரண்டரை வருட காலத்துல மிகப்பெரிய முன்னேற்றத்தை வேலை தொழில் வருமானம் மூலமாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவீங்க அதுலேயும் வீடு வண்டி அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் உருவாகி இருக்குது படிப்பு எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா தாராளமாக படிப்பு சார்ந்த விஷயத்திற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வகையில இருக்குது வேலை கிடைக்குமா அப்படின்னா உறுதியாக வேலை கிடைக்கும் எந்த ஒரு அச்சமும் தேவையில்லை ரிசவராசி அன்பர்களுக்கு வேலை சார்ந்து இயங்கணும் அப்படின்னா உறுதியா எந்த துறை சார்ந்து முயற்சி செஞ்சாலும் வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிரு வெளிநாட்டுக்கு படிக்க போகலாமா தொழில் படிப்புகளை படிக்க போகலாமா தாராளமாக படிக்க போங்க நல்ல படிப்பு இந்த தான் நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கீங்களே உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்படக்கூடிய காலகட்டமா இருக்குது சோ இப்படிப்பட்ட நல்ல அமைப்புகளோட இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது அப்ப இந்த காலகட்டத்துல வேற எதுவும் சிறப்புகள் இருக்கா அப்படின்னா இந்த நீண்ட நாளா இரண்டாவது திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா முதல் திருமணம் டைவர்ஸ் ஆகிடுச்சு இரண்டாவதாக ஒரு திருமணம் செய்யணும் ஒரு குடும்ப வாழ்க்கையை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க உங்களுக்கு இரண்டாவது திருமணம் மறுமணம் செய்யக்கூடிய நல்ல காலகட்டமாக அமையும் வண்டி வாகன யோகங்கள் அமையக்கூடிய ஒரு காலகட்டம் இயந்திர தொழிற்சாலைகள் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் நல்ல முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புது புது ஆர்டர்ஸ் புது புது பார்த்தீங்கன்னா ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக கூடிய ஒரு அமைப்பு வேலைக்கு ஆட்கள் கிடைக்கல அப்படின்னு கஷ்டப்பட்டவங்களாம் வேலைக்கு ஆட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறது இப்ப நீங்க போய் உதவி கேட்ட காலம் போய் மற்றவங்களுக்கு நீங்க உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல காலமாக சூழ்நிலை அப்படிங்கிறது சூழ்நிலையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு ஒரு வாழ்க்கையே ஒரு புரட்டி போட்டது மாதிரி நல்ல மாற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு ரிசபராசிக்கு ஏற்பட்டிருக்குங்க அது மட்டும் இல்லைங்க நிறைய தொழில் சார்ந்த தொழில் சார்ந்த வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க நிறைய தொழில் சார்ந்த வாய்ப்புகள் கிடைக்க போகுது அப்ப இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு கிடைக்க போகுது வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தினால் மட்டுமே போதும் உங்க வாழ்க்கை பொருளாதாரம் அப்படிங்கிறது முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்ப அதிர்ஷ்டகரமான காலகட்டம் இந்த காலகட்டத்தை சொல்லணும் என்ன காரணம் தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவர் உழைப்பில்லா எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஆசைகள் நிறைவேறக்கூடிய போய் அமர்ந்து தன்னோட வேலையை தொடங்குறார் அப்ப இது நாள் வரை நீங்க பஸ்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வாக இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது முழுமையா உங்களுக்கு கிடைக்க போகுது இதுல இரண்டை ரெண்டரை வருட காலம் வந்து உங்களுடைய ராசியில் இருப்பார் அந்த உங்கள் ராசிக்கு பதினோறாம் இடத்துல அமர்ந்திருப்பாருன்னு வச்சுக்கோங்க இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா வருடத்தில் நான்கில் இருந்து ஐந்து மாதங்கள் பக்ரகதி நிலையை அடைவார் இந்த பக்ரகதி நிலை காலகட்டம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த ரிசவ ராசி அன்பர்களுக்கு உண்டு மற்ற நாட்கள் அப்படிங்கிறது உங்களோட முன்னேற்றம் குறித்து நீங்க தாராளமாக முன்னேறி போகலாம் அதே போல வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது அதுல இன்னமும் சொல்ல போனோம்னா ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்க்கலாம் எதிர்பாராத அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார் அப்ப சனி பகவான் கொடுக்கிற நிலையில் இருக்கிறார் சனி கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு முழுமையா நல்லதை செய்யக்கூடிய பயிற்சியாக இருக்குது முழுமையான நற்பலன் தரக்கூடிய பயிற்சியாக இருக்குது அது மட்டும் இல்லாமல் யோகக்காரகனாகவும் அவர் இருக்கிறார் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்பு போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கங்க பார்த்துக்கிட்டு இந்த பலன்களை இந்த இரண்டரை வருடைய காலத்தை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள முயற்சி எடுங்க அது மட்டும் இல்லைங்க நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா கூடுமான வரையும் பார்த்திங்கன்னா வயது முதிந்தவர்கள் நோய்வாய்ப்பட்டவர்கள் இவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க ஓகேங்களா அடுத்து தர்ம காரியங்களில் கொஞ்சம் ஈடுபடுங்க ஆமாம் தர்ம காரியங்களில் ஈடுபடுங்க அங்கங்க பாத்தீங்கன்னா உங்களால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யுங்க இதுதான் சனி பகவான் முழுமையா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது சனி பகவான் நீதி நேர்மை தவறாதவராக இருக்கிறதுனால நீங்க என்ன செய்யணும்னா கூடுமான முறையும் உங்களால மற்றவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத வகையில் உங்கள் தொழிலில் ஒரு நேர்மை வேலையில் ஒரு நேர்மை அப்படிங்கறதெல்லாம் நீங்க கடைபிடிக்கணும் பழக்க வழக்கத்திலையும் ஒரு நேர்மையான ஒரு விஷயத்தை கண்டுபிடித்து வந்தீங்க அப்படின்னா இந்த வாழ்க்கை இந்த இரண்டரை வருட காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை வார வாரம் சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபட்டு அர்ச்சனை செய்து வழிபட்டு வாருங்கள் சனி பகவான் காயத்ரி மந்திரம் சோம் செய்யுங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்